அந்த கிறுக்கு பையன் அவனை போட்டு மண்டையை உட உடனே உடைக்கானட்டி ரெண்டு பேரும். ம், இல்லாட்டி உங்களை மாரி நீங்கள் ரெண்டு பேர் தான் போய் ஏமாந்தீங்களா? இன்னும் 10 பேர் கூட்டுக்கிட்டு போனீங்களாட்டி? ம், லோனு தரணும் செஞ்சு சொல்லி, ம், இந்த திருட்டு பையன் அவனும் கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்லி ஏமாட்டி உங்களை உட்கார வச்சுக்கிறானுல ஒரு நாள் புல்லா. ம், யாட்டி, ம், இந்த மாதிரி ஏமாட்டுக்கார பயலுவல, ம், என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. ம், என் நல்ல வேலை நானும் வரட்டா இருந்தது, நல்ல வேலை என்னால் வர முடியல பட்டுக்கா. சரி, இது அப்புறம் எப்படி தராங்களாம் பணம்? ம், யாட்டி தரும்போது கட்டாயமாக என்னை கூட்டிக்கிட்டு போங்கட்டி. ம், என் பேத்திக்கு ஏதாவது நகை நட்டு செய்யலாம்னு பார்க்குறோம். இத்தனை காலகட்டம் தான் எல்லாம் என் அவளுக்கு செஞ்சே அழிஞ்சு போனோம் பாட்டுக்க. இதுக்கு மேலே இந்த செருக்கிவளுக்கு ஒரு பவுனு சொல்லு பார்ப்போம், ஒரு ரூபா சொல்லு பார்ப்போம், ஒரு ரூபா செய்ய மாட்டேன்டி. ம், என்னமோ நினச்சிக்கிட்டாளுவோ என்னைய பைத்தியக்காரி, இவகிட்ட எப்போ போலாம் நம்ம போய் உட்காந்து அழுது நகை நட்டு பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு போடலாம்னு நினச்சிக்கிட்டாளுவோ போடுறக்கு நான் பெத்த மவளுவ. ம், எப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பாட்டு விட்டு என்னையவே இப்போ ஓரம் கட்டுறாள் வட்டி. ஒன்றும் சொல்ல முடியல ஆட்டி, பங்கஜம் அம்புஜம் கேட்டுக்குங்க. ம், காரில் ஏறி உக்காந்த நேரம் முதல்ல, ம், என் மவளும் என்ன நிற்கு நிக்கு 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 நிக்குன்னு எனக்கு கேடு கட்டுக்கிட்டே இருக்கிறாள் வட்டி. ம், ஒன்றும் சொல்லப்பட்டலை என் மருமவளுக்கு, ஒன்றும் பேசப்பட்டலை. சொல்லு பார்ப்போம். ம், ஏட்டி நான் என்ன இவ்வளோ இவ்வளோ எனக்கு மருமவளா இல்லை மவளோலன்னு தெரியலட்டி. எனக்கு மனசே வெந்து போச்சுட்டி, வெந்து போச்சு. என்னமோ உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஆறுதலா, நீங்கள் இருந்தால் ரெண்டு நான் நல்லா இருக்க முடியும். ம், அதனால தான் நான் உங்களை எப்படியாவது எப்பேற்பட்டாலும் உங்களை அழைச்சிக்கிட்டு வரேன். ம், இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது பாட்டுக்க. என்னம்மா, ம், அக்காலும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு சண்டை வாங்குறாளோ, அதில் என்ன இழுத்து குளிர் காயிறாளோட்டி. ம், எங்கே போய் சொல்கிறது? என் தலையெழுத்து கொடுமை கொடுமை. மூணு பெண்ணை பட்டு பொண்ணு வீட்டில் போய் அங்கங்கே ஆட்டக்காரி உட்காந்து சாட்டுக்கிட்டு வருஷ கணக்கில் இருக்கிறாளுவோ. என் தலையெழுத்த பாட்டியா? ம், அவ்வளோ வீட்டுக்கு போக முடியாட்டி என்னால். ம், போனாலும் சம்மந்திக்காரியோ என்னமோ மூஞ்சில விஷத்தை வச்சுக்கிட்டு, ம், என்னமோ போன உடனே திரும்பி வர மாதிரி இருக்குது. அவ்வளோ மூஞ்சி முகர கட்டையும் பேசுகிற தோரணையும். ம், என்னத்தை சொல்கிறதுக்கு வெளில சொன்னால் வெக்க கடு வெக்க கடு பாட்டுக்க. என்னம்மா போய் தொலையட்டும் தொலையட்டும். ம், இனிமே என் மவளுக்கு ஒன்றும் செய்ய போகிறது இல்லாட்டி யாட்டி என்னைக்கு தான் பணம் தரேன்னு சொல்லிக்கிறான் ஒட்டி.
ஏட்டி சயா, நல்லா பாரு இந்த மொட்டைச்சிய. ம், என்னென்ன பேசிக்கிட்டு வரா பாரு. யாரு காதுலயும் உழுவுல நினச்சிக்கிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு வரா என் மாமியார்கிட்ட சொல்லிக்கிட்டு. என்னமோ இத்தனை வருஷம் எல்லாத்தையும் செஞ்சு அழிச்சு புட்டாமா அவ்வளோளுக்கு. இப்போ தான் என்னமோ மவன் பெத்த பிள்ளைக்கு சேர்த்து வைக்க நிற்கிது. இது என்னமோ நடிப்பா என்னன்னு எனக்கு தெரியலேட்டி. ஏட்டி, ம், இதெல்லாம் நம்பவே கூடாது பார்த்துக்க. 4 நாளைக்கு வால் அங்கே இருக்கும், தலை இங்கே இருக்கும். 4 நாளைக்கு அப்புறம் அவ தலை அங்கே இருக்கும், வால் இங்கே இருக்கும். இதெல்லாம் ஒரு ஆளே கிடையாது பார்த்துக்க. என்னமோ பஞ்சவர்ணத்தக்கா தான் இங்கே உக்காந்துக்கிட்டு மாட்டிக்கிட்டு கிடக்குது. இது சொல்கிறதெல்லாம் நான் நம்ம நம்புறதுக்கு என்ன பித்துக்குளியாட்டி? ம், என்னமோ போ, என்னமோ எப்படியெல்லாம் பேசி என்னென்ன அழுவ, என்னென்ன தோரணை, ம், என்னென்ன டகுலு பாச்சா வித்தெல்லாம் காட்டுறா பார்ட்டி இந்த கிழவி இந்த வயசுல. ம், அட கடவுளே, இதெல்லாம் என் மாமியாருக்கு சுட்டு போட்டாலும் வராது, சுட்டு போட்டாலும்.
ஏட்டி வாயில என்னதான் வந்துரும்னு தெரியாத பாத்துக்கா. ம், ஒட்டக சிவிங்கி மாரி இருக்கிற அறிவு மண்டையில ஒண்ணுமே கிடையாது பாத்துக்கா. ம், ஏட்டி அவ எதை கிறுக்கச்சி எதை பேசிக்கிட்டு வரா, நம்மளும் எதற்கு மடக்கா பேசிக்கிட்டு வந்து நம்மள காரை விட்டு இறங்கி நீங்க இறங்கி போங்கட்டின்னு சொல்றதுக்கு என்னென்ன வேலை காட்டுறா பாரு. ஏட்டி ஒல்லி குச்சி சத்த வாயை மூடிக்கிட்டு இல்லோ பத்து வச்சு உடைக்கிற மாதிரி உடச்சு விட்டு பாத்துக்கா. ம், என்னமோ பேசிட்டு போறாளுவோ, கம்முன்னு காதுல வாங்கிட்டு காரை விட்டு இறங்கினதுக்கு அப்புறம் தான் எல்லா கதையும் பேசணும். சித்த கம்முன்னு இருந்துக்கிட்டு வாட்டி.
இவ வார்த்தி, இவகிட்ட ஒரு கதை சொல்ல முடியாது பார்த்துக்க. எப்போ பாரு தொடை நடுங்கி மாரி தொடைய நடுக்கிக்கிட்டே உக்காருவா. நெருப்புக்கு பிறந்தவ எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறா. சித்தப்பா என்ன நடக்குதுன்னு நம்ம நாலு கதை பேசினா தானே நமக்கும் ஒரு மாதிரி மனசு திருப்தியாக இருக்குது. என்னம்மா வாயை வங்கோரங்க மாரி வச்சுக்கிட்டு வரா?
ஏட்டி சொல்லி, உனக்கு எங்கேயாச்சும் அறிவு இருக்காட்டி? பேசக்கூடாதுன்னு நான் பேசாம வரேன். எல்லாம் இந்த வேன்ல கம்முன்னு வராங்க, நம்ம மட்டும் தொண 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 பேசணும்னு வச்சுக்கா இந்த ஆம்பளைங்க எரிச்ச கண்டு நம்மளை இறக்கி விடுறதுக்கா. ஏட்டி ஏதோ பேசுனாங்கனாலும் இந்த பஞ்சவரம் தக்கன் நாத்தனார்களுக்கெல்லாம் தொக்கா போயிடுமே. என்னடி பைத்தியக்காரி மாதிரி பேசுறாளே இவ? ஏக்கா நீ தான் ஒன்றும் சொல்ல மாட்டியே, என்ன வாயில என்ன கொழுக்கட்டையை வச்சிருக்கிற? இம்ம நேரம் தொண தொணன்னு பேசிக்கிட்டு வரல சத்தமா, என்னமோ நீ அடக்கவும் மாட்டே கொல்லவும் மாட்டேன் பத்துக்க. நான் மட்டும் பேசி பேசி மாட்டிக்க இவளுக்கு பொல்லாப்புக்காரியா போயிடுறேன் பத்துக்க. என்னமோ உன் மாமியாக்காரி தான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்கிறா. நம்மளும் பேசிக்கிட்டு போனாக்கா உன் வீட்டுக்காரர் பக்கு பக்குன்னு நல்லா நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிக்கிட்டு நம்மள கேள்வி கேட்க மாட்டாராக்கா? இவளுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுக்கா, சொல்லுக்கா. பார்ட்டி ஜெயா, என்னட்டி எல்லாம் கல கலன்னு போகணும் டி. ஒரு ஊருக்கு கிளம்பி போறோம், சந்தோஷமா இல்லாம என்னட்டி வாயில என்னமோ கொழுக்கட்டை மாரி வச்சுக்கிட்டு என்ன தடி இருக்க சொல்ற? ஏட்டி நல்லா தான் ஜாலியா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கல கலன்னு போவோம்னு நான் நினைச்சிக்கிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் பேசி ஆரம்பிப்பீங்கன்னு பார்த்தா நீங்களே அடக்குறீங்களா? ஏட்டி என் நாத்தனாக்காரி தான் ஏதோ தொலைச்சிட்டு வர மாரி வராளுவ, என்னமோ இழந்துட்டு வர மாரி அந்த மாரி வரவளோல சிரிப்பாளுவளா கொள்ளுவாளுவளா சொல்லு பார்ப்போம். அவ்வளோ பக்கமே ரெண்டு குறுப்பா பிரிஞ்சு போச்சு. என்னமோ நம்மளும் சிரிக்க வேணாம் கொல்ல வேணான்றிய. ஏட்டி எப்படி தான் போறது பொழுது? இவ்வளோ பார்ட்டி மனம், நீ ஏதாவது பேசி ஆரம்பிட்டி சந்தோஷமா போவோம். என்னமோ இவளுக்கு பைத்தியம் முடிச்சிருக்கு போல இருக்கு. யார் உன்னை என்ன கேட்டாலும் நான் கேட்க போறேன், திட்ட போறேன். இதுல என்னட்டி பயந்துக்கிட்டு வராள் விடுவா? ஏட்டி உங்களுக்கு ஏன் வீட்டுல இருக்கிறவங்கள விட உங்க ரெண்டு பேருக்கு தாண்டி உரிமை அதிகம். ஏன் அவளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு நீங்க எல்லாம் வந்தீங்க தானே? வந்து ஏம்மா பொறுப்பா செஞ்சுக்கிட்டு போனீங்க. என்னமோ அவ சொல்லுவா இவ சொல்லுவான்னு பயந்துக்கிட்டு வரா பயந்துக்கிட்டு. இங்க பாருடா சுப்பு, உன் பொண்டாட்டி சும்மா வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா போல இருக்க. என்னமோ வந்ததுல இருந்து எங்களை இலக்காரமா பேசிக்கிட்டே இருக்கிறா. நீ எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு தானே இருக்கிற. எங்களுக்கு ஒண்ணுத்துக்கும் வழி இல்லாத உங்க கூட வெளிநாட்டுக்கு வரணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கிறியா? சொல்லு பாப்போம். என்னம்மா உன் பொண்டாட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறா, நீ என்னமோ வாயில என்னமோ கொழுக்கட்டையை வச்சு அழுத்தின மாதிரி உட்காந்துருக்கிற. ஏமா இங்க பாரு பஞ்சவர்ணம் வந்ததுக்கு வான்னு கூப்பிடல, ஒரு வா தண்ணி காப்பி கொடுக்கல. என்னமோ பேசுற பேச்சு. இவ்வளோ ரெண்டு பேரும் வந்துட்டாளுவலாம் எல்லாம் செஞ்சுட்டாளுவலாம், அதுக்குன்னு இவ்வளோ தூக்கி வச்சுக்கிட்டு தலையில ஆடுறிய ஆட்டம் ஆடு ஆடு எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன். என்னமோ ஓவரா பேசிக்கிட்டு ஒரு நாத்தனக்காரி ஒன்று கூட ஒரு மரியாதை மட்டும் இல்லாத என்ன நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினச்சியோ? எங்கள் வீட்டிலலாம் ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாமல் தான் உங்க கூட வந்துகிட்டு இருக்கிறோம் நினச்சிங்களோ? இப்போவே இந்த காரை விட்டு நான் இறங்குறேன். ஏண்டா ஏன் வேலைக்கார டிரைவரா என் நிறுத்துறா, நான் இறங்கி போகிறேன். நானும் எங்கள் வீட்டுக்காரனும் நானும் பொறுமையாக போவோம் போவோம்னு பார்த்தா என்னையும் நல்லா பொங்க வைக்கிறீங்களே. என்னமோ ஓவரா பேசிக்கிட்டு மட்டும் மரியாதை இல்லாத என் ஆத்தாக்காரியும் கேட்டுக்கிட்டு உக்காந்துருக்கா பாரு குத்துக்கல்லு மாரி. என்னத்தை சொல்றது, எங்கள் அப்பா எங்கே இருக்காருன்னு தெரியல. இம்மா கதையும் ஒரு பெத்த மவளை பேசுறா, வீட்டுக்கு வாழ வந்தவ என்னமோ பேசிக்கிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு வரீங்களா அரட்டை. ஏட்டி இதுக்கு மேலே என்னால் எங்கே இருக்க முடியாது. என்ன திமிரு பிடிச்சி போய் எம்மா அகந்தையிலையும் அகம்பாவத்திலையும் பேசுறாவ. வீட்டுக்கு வாழ வந்து செருக்கி ஒரு மட்டு மரியாதை இல்லை. வீட்டுக்கு பெரிய பொண்ணாச்ச நானும் ஒரு மரியாதை இல்லாத எம்மா இதா பேசுறா பாரு. என்னமோ பெரத்தியார தூக்கி வச்சு தள்ள வச்சுக்கிட்டு உங்களுக்கு தாண்டி மொத மரியாதை, மொத்தவங்களாம் பின்னாடி மட்டமான ஆளுடி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறா. இதை காதில் வாங்கிக்கிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வரீங்களே.
ஏட்டி கிறுக்கு மாட்ட, உனக்கு என்ன டீ சொல்றது? பாத்துக்க, இப்போ அந்த பொம்பளை என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு வரான்ட்டு. நம்ம என்னமோ பரத்தியாரு, அவளை இறக்கி விடு கொல்லு போடு என்னென்ன கதை பேசிக்கிட்டு வரா பாரு. என்னமோ அந்த அக்காவுக்கு தான் பைத்தியம் முடிச்ச கணக்கில் பேசுதுன்னா நீ வாயை முடிக்கிட்டு கம்முன்னு வர வேண்டியதானே டீ. ஏட்டி இனிமே எல்லாம் கிணு கிணு கிணுன்னு உரத்தி உரத்தியா நம்மளை பிடிச்சிக்க ஆரம்பிப்பாளுவ. நம்மளை பிடிச்சாலும் பரவாயில்ல, அந்த அக்கா மண்டையை போட்டு உருட்ட போறாளுவ பாத்துக்க. அதுக்கு தாண்டி நானும் என்னமோ விவரம் இல்லாத பண்ற மாதிரி பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் நீனு. ஏட்டி சொல்லி உன் என்னத்தை சொல்றதுனே தெரியல டீ. என் மாமியா உன் மாமியா எப்படி உட்காந்துக்கிறா பாரு. எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு எப்படியோ பரத்தியாரா நாங்க கொண்ட அப்படி இப்படி கேட்டு எதுன்னு சொன்னா இவன் நீங்க என்ன பரத்தியாரா சொல்லு பார்ப்போம். ஏட்டி நீங்க சொந்தக்காரங்க டீ, ஓடம் பங்காளி டீ, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது எப்படி பரத்தியாரா பேசுற மாதிரி பேசுற ஆளுவல. பாருங்க சித்தி, உங்க இருப்பதுக்கெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. இங்க என்ன நாங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். ஆமா, மொதல் வாட்டி அம்மா அவகாரி இப்போ வெளிநாட்டுக்கு போனா பெரியப்பா வச்சுன்னு பெரியப்பாக்கு போன போட்டு சொன்னோம். அத்தைங்கன்னு உங்க 3 பேருக்கும் போன போட்டு சொன்னோம். யார் வந்தீங்க? நீங்கெல்லாம் வரவே இல்லை. இவங்கெல்லாம் பெரத்தியார் கிடையாது, எல்லாம் எங்களுக்கு பங்காளி. உங்களுக்கு தெரியாத போச்சு வர முறை. என்னம்மா அவ்வளவு அவ்வளோ அப்படி பேசுறீங்க நீங்க? கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்தாங்க அவங்க வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னமோ எந்த வானத்தை பார்த்துட்டு வரீங்க? சும்மா ஆத்திரத்தை கலப்பாத. என்னன்னு எதுக்கு கேளுங்க. இப்படி கேட்காம இருந்துக்கிட்டு போகிறதுக்கு தான் இவங்களுக்கெல்லாம் திமிரு ஏறி போகுது. என்னமோ இவங்களை தூக்கி தள்ள வச்சு ஆட சொல்றாங்களாம். வீட்டுக்கு வந்தா பெத்தவங்க வீட்டுக்கு வந்தாக்கா அது செய்யணும் இது செய்யணும் மரியாதையில எதிர்பார்த்துக்கிட்டு தான் வரணுமா? ஒரு தம்பி பொண்டாட்டியோ அண்ணன் பொண்டாட்டியோ யார் இருந்தாலும் அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்கு தானே இருக்கு நேரம். அடுத்தவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு தண்ணிக்கு மொண்டு கொடுத்து எல்லாரும் தான் மரியாதை எல்லாம் பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் தான் பண்ணிட்டு போட்டீங்களா? போன வழியில வந்து என்ன நான் பேசியிருக்கிறீங்க, என்னை பத்தி தெரியாமலா போச்சு? எல்லாம் தான் தெரியும்.
ம் காதுலயே விழாத மாதிரி இருந்தாலும் என்ன மாதிரி என்னை கூப்பிட்டு சண்டைக்கு இழுக்கிறாங்க பாரு. என்னத்த சொல்றதுனே தெரியல. மனுஷன் அவன் அவன் மண்டை காஞ்சி போய்கிட்டு இருக்கிறான். நம்ம எப்படா ஏர்போர்ட்டை போய் அடைவோம்னு இருக்கிறேன். இவங்க என்னென்ன சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாரு. என்னத்த சொல்றதுனே தெரியல. இந்த பாருட்டி பஞ்சவர்ணம் ஒழுங்கா கம்முன்னு உக்காரு சொல்லிட்டேன் நான். திரும்பி பார்க்க கூட எனக்கு நேரம் இல்லை. அம்மா மண்டவலி. என்ன ஒரு பிரச்சனைன்னா வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா? எக்கா வாயை முடிக்கிட்டு கம்முன்னு உக்காருங்கக்கா. எனக்கு இன்னும் பைத்தியமே பிடிக்குது. அங்கே எம்மா அவளை எப்போ போய் பார்ப்போம்னு நான் எம்மா பிரச்சனை அவளை சந்திக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன். என்னம்மா உங்களுக்கு நேரம் போகலன்ட்டு சண்டை வாங்கிட்டு உட்காந்துருக்கிறீங்களே? உங்களுக்கு சந்தோஷமா பேசுறதுக்கெல்லாம் கதையே இல்லையா? சொல்லுங்க பார்ப்போம். சும்மா ஆத்தத்தை கலப்பாத. இப்போ இதுக்கு மேலே எதுவும் பேசுறீங்கன்னா மச்சனை கூப்பிடுற மாதிரி.
ஓஹோ, அப்படி போச்ச கதை. ஏண்டி என் வாழ வந்தவளை, என் சிரிக்கி மவளை, என் வீட்டுக்கு வந்து என் தம்பி எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாரும் மனசையும் மாற்றிக்கிட்டேட்டி. நீ பேசுறதுக்கு தான் உன் புருஷங்காரன் குரல் கொடுக்குறான். முதல்ல நான் பேசினேன், என் பேச்சு என்னன்னு கூட கேட்கலையாட்டி. பேசுறதுக்கு என் புருஷன்கிட்ட சொல்கிறேன் நான் சொல்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், என்னமோ அவர் மேலே உக்காந்துக்கிட்டு வராரு, எதுவும் காதில் விழல. எப்படி இருக்கிறீங்க பாரு. என்னத்தை சொல்றது, எல்லாம் எங்கள் தலையெழுத்து. வீட்டுக்கு வந்தவளுவ வா, வீட்டில் பிறந்தவளுவ இப்படி அடி அவமானப்படுத்தணும். ஏம்மா அதான் மொட்டுச்சி, எப்படி உன் கண்ணு முன்னாடி கேள்வி கேட்குற, வாயை மூடிக்கிட்டு இருக்கிற. எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு. எல்லாம் அமைதியாக வர்றதுக்கு காரணம் என்ன? அப்போ நாங்களாம் வரக்கூடாது, இறங்கி போகணும். இப்படியே இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் வந்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு பெரிய கச்சேரியா இருக்கட்டும்.
ஐயோ கடவுளை, இங்கே பாருங்கட்டா, எவ்வளோ வாயை திறக்காதீங்க. அவ்வளோ பொட்டச்சிக்குள்ளே ஏதோ பேசிக்கிட்டு போய் தொலைகிறாளுவோ. நீங்களாம் எதுவும் பேசாதீங்க. இங்கே பாரா சுப்பு, நீ படுற கஷ்டத்தில் இதெல்லாம் வேற ஏன்டா காலில் போட்டுக்கிற? எங்களுக்கெல்லாம் காலில் உழாழியா இருக்குது. இந்த சிரிக்கி மாவளோ ஒழுங்காக இருக்க மாட்டாளுவோ. அவள் குடுமையை பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ ஆயிராளோ. எப்போ பாரு இந்த ஒரட்டி வீட்டுக்குள்ளே இருக்கிறா. இன்னும் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டாளுவோ. அவ அவளும் பிரிஞ்சுக்கிட்டு அடிச்சு தனி கொடுத்தானோ. இவ்வளோ வர நேரமெல்லாம் அவளை சேவகம் செய்ய சொல்லுறா. என்னடா பண்ணுறது? வீட்டில் இருக்கும்போது தான் சண்டை நடக்குது. வெளியில் ஒரு ஊருக்கு போகிற நேரமும் சண்டை வாங்குறாளுவல. என்னத்த சொல்றதுங்க? பார்ட்டி பெரிய குட்டி, வாயை மூடிக்கிட்டு இப்போ சும்மா இல்லைன்னு வச்சுக்கா. மண்டையை திறக்க போகிற மாதிரி உங்க மண்டையை. வாயை மூடிக்கிட்டு சும்மா இல்லாத கடை வச்சாளுவ. கடை அழுவ வர அழுவ அழுவ கண்ணி அஞ்சல மாதிரி. எக்கா நீ சும்மா இரு, எதுக்கு இப்படி அழுவுற? வீட்டுக்கு பெரியவளா பிறந்துட்டு எப்ப பாரு தார தாரையா கண்ணீர் வடிச்சிட்டு கடை. பேசி தைரியமா கேட்க உனக்கு துப்பு கிடையாது. அழுவுறா பாரு அழுவுறா, என்ன வயசு ஆகுது அழுவுறா நல்லா. இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்க வந்தாக்கா எங்களையே தூக்கி பழி போடுறது, இல்லை என் புருஷன்கிட்ட சொல்றது. இதே ஒரு வேலை பழப்ப போச்சு. இங்க பாருங்க, நீ உங்களுக்கு இவ்வளவுதான் சொல்லிவிட்டா. என்னம்மா உங்களுக்கு தூக்கி வச்சு யாரையும் பேசணுமா பேசிக்கிங்க. எங்களை அதுக்குன்னு தரக்குறைவா மட்டை தட்டாதீங்க. இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டான். அவ்வளவுதான் சொல்லுவோம் உங்களுக்கு. என்னம்மா உனா அவ தூக்குனா இவ தூக்குனான்னுக்கிட்டு எப்ப பாரு எங்க குடும்பத்தை நாங்க பார்க்க வேணாமோ, எங்க வேலையெல்லாம் நாங்க செய்ய வேணாமோ? என்னம்மா மரியாதை கொடுத்து கிழிக்கிறது ரொம்ப அதிகம் உங்களுக்கு வரணும். எல்லாம் வழி வழியா எல்லாத்துக்கும் முடியாது கிடக்கணும். வேற வேலை இல்லை. என் வீட்டு காது குத்திக்கு வந்துட்டு அரை குறையா ஒரு வாய் டீ குடிக்காத முடியாதீங்க. உங்களை பத்தி தெரியாத எங்களுக்கு உங்க லட்சணம். என்னம்மா பேசுறாங்க பேச்சு. எங்க அக்கா காரி என்ன வயசு ஆகுது, அவளை என்னமோ மரியாதை குறைவா பேசுறீங்க. இங்கே பாருங்கட்டி, அடுத்த ராவு காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு யமகண்டம் படம் பேசி அழுது முடிக்கிது. அடுத்த ராவு காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றும் சொல்ல முடியாது. எம்மா இவ்வளோ என் பேரை கூப்பிட்டாலும் சரி என்ன கூப்பிட்டாலும் நான் இன்னைக்கு யானு கூட கேட்க போகிறதில்ல. எம்மா திமிரில் இருக்கிற ஆளுவா. இவ்வளோ பெட்ட ஆட்டான்னு கூட பார்க்காத நமக்கு நான் மரியாதை கொடுக்குற ஆளுவாளா, ஒரு மட்டு கொடுக்குற ஆளுவாளா? ஒன்றும் கிடையாது. என்னம்மா எவ்வளோ கோட்டுக்கிட்டு நிற்கிறா. எம்மா திமிரு பாரு திமிரு. ஊருக்கு வர அன்னிக்காரி எல்லாருக்கும் டிக்கெட்டு போட்டு அவன் அவக்காரி எல்லாம் செலவு பண்ணி கூட்டுக்கிட்டு போறான்னா வாய் கையெல்லாம் பொட்டி பாம்பு அடங்குற மாதிரி அடங்கிக்கிட்டு இருக்க வேண்டிட்டானே. இதுலேயே வர வீரம் வர இவ்வளோக்கு. பேச்ச பாரு பேச்ச. என்னட்ட வாயில் வருது, என்ன நான் கேட்கறதுன்னு தெரியல. இவ்வளோலாம் பெட்டனுக்கு நாலு கல்லை வாங்கி போட்டுருக்கலாம். அம்மா இவ்வளோ கிட்ட முப்ப மாட்டணும்னா அடுத்த ராவு காலம் முடியுது. அது வரைக்கும் இவ்வளோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும். நமக்கு உயிரே போனாலும் போக முட்டி. யாட்டி பங்கச்சான் நம்ம வேற கதையை பேச ஆரம்பிப்போம். அதோட இவ்வளோ நம்மளை கொன்று விடுவாளோ கொன்று.
இந்த பாருட்டி, உன் வீட்டில் டீ வேற குடிக்கணும்னு வந்து சொல்றியோ ஒரு கதை. என் குழந்தை மாவள பாலுக்கு கை இல்லாத கஷ்டப்பட்டுக்கிட்டு கத்திட்டு கிடந்தா. ஒரு டம்ளர் பால் கொடுக்க துப்பு இல்லை. உன் வீட்டில் ஒரு விசேஷம் வச்சிருக்கிறான். ஒரு 30 பவுன் நகை கேட்கறான். இவன் லட்சணத்துக்கு 10 லட்சம் பணம் கேட்கறான். இதெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா? இவன் மூஞ்சியும் மகரையும் பாரு. இங்கே பாரு, நீ எல்லாம் பேசுற வச்சுக்காத என்கிட்ட. இதுக்கு மேலே உங்களுக்கு இவ்வளோ தாண்டி மரியாதை. வாயை முடிக்கிட்டு செவனு செத்த நாய் செருப்பு கடிச்ச கணக்கா வாங்க. இல்லைன்னு வச்சுக்க மரியாதை கெட்டு பிடிங்க மரியாதை. எங்க அந்த தம்பியை காணும்? ஏங்க இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாதுங்க. நான் போனை போட்டு இப்போ சொல்கிறேன் பாருங்க. மேலே இருந்தா என்ன, கீழே இருந்தா என்ன? என்ன போன் கூட இல்லாத பிடிச்சி எங்ககிட்ட இவ பேசுறதெல்லாம் எங்ககிட்ட கேட்க முடியாது எங்களால. என்னமோ பேசுறா பேச்சு. என்னன்னா பேச்சு பேசிக்கிட்டு வரா. கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுறா. என்னமோ அப்பிலேருந்து என்கிட்ட வந்துவிட்டு நான் என்ன லட்சணம் சொகுசுல நான் வளர்த்தேன். என்னமோ ஒரு நாலு வேலை செஞ்சுவிட்டு அதுக்கு என்னமோ இம்ம திமிரா பேசுறா. இதெல்லாம் கேட்கறதுக்கு இங்க ஆள் இல்லையே.
ஐயோ கடவுளை கடவுளை, என்னட்ட சொல்றது? போகிற இடத்துல ஒரு வாய் கையை மூடிக்கிட்டு கம்முன்னு இருப்போம்னு இல்லாத போகிற இடத்தையும் சிரிப்பா சிரிக்க வைக்கிறாளோ பாரு இவ்வளோ மாவளும் மருமவளும் என்னென்ன பேசி பேசிட்டு வராளோம்மா. ஐயோ கடவுளை, சிரிப்பா சிரிக்கிட்டு போ, எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. இந்த மொட்டை சக்கா என்ன சொல்ல போற தெரியல, தெரியாமல் சிரிச்சு போட்டோம். எக்கா எப்படியாவது பேசி சமாளிக்கா. ஆமாம் ஆமாம், அப்படியே சமாளிக்கணும் நீங்கள். யாட்டி அங்கே பேசின கதையெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த அக்கா கிட்ட சொல்லிவிட்டு சமாளிக்கணுமா, சமாளிக்கணும். சிரிங்க சிரிங்க, உங்களை என்ன கேட்கறதுக்கு இருக்கு? யாட்டி என் வீட்டில் நடக்கிற கதை அப்படி. நீங்கள் சிரிக்கலாம் சிரிங்க. என்னத்த சொல்கிறது? தெருவில் இன்னும் சிரிக்காதவருக்கு நல்ல வேலை ஊருக்கு கிளம்பி வந்து விட்டா. உன்னை ஊரில் விட்டுருந்தோன்னு வச்சுக்க, நீ இட்டு நேரம் இந்த கடையை ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு வந்துருப்ப. உன்னை பற்றி தெரியாத ஆட்டி ஆட்டி. அம்புஷா எனக்கு தெரியாத போடு. நல்ல வேலை எங்கள் கூட வந்துட்டிய. போய் வந்து தான் சொல்லுவியோ இல்லை போன போட்டு தான் சொல்லுவியோ தெரியல போ. அந்த மாதிரி ஆளுலாம் நானும் கூட வச்சுக்கிட்டு சுட்டுறேன்.
பாருங்க நீ, அவளுங்க தான் பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காளுவோ. எனக்கும் உங்களை பற்றி நல்லா தான் தெரியுது. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க நீ, உங்களை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னமோ ரெண்டு பேரும் பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காளுவோ, காதில் வாங்கிக்காதீங்க. நீங்கள் எம்ம வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க, நானும் தான் இம்ம நாளும் புரிஞ்சிக்காம இருந்திருக்கிறேன். இப்போ தான் எனக்கு எல்லாமே புரியுது. நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. உங்கள் கூட தான் இனிமேல் நான் கஷ்டமோ சந்தோஷமோ எதுவாக இருந்தாலும் உங்கள் கூட தான் துணையாக இருப்பேன். நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க நீ.
என்னமோ என்னைய நீயாவது புரிஞ்சுக்கிட்டியா அஞ்சம்மா? உனக்காவது புரியுது என்னோட சூழ்நிலை. என்னத்தை பண்ணுறது? எல்லாருக்கும் எப்பவுமே நான் எதிரியாக தான் இருக்கிறேன். என்ன பண்ணுறது நினைச்சாலே கஷ்டமா இருக்கு.
ஏட்டி எங்க பாருட்டி, நமக்கு அவ ஆவலன்னோடனே எப்படி பேசுறா பாருட்டி. எம்மா திமிரு பிடிச்சவளா இருப்பாளோ? ஆமா ஆமா தெரியுது நல்லாவே. எம்மா இது பாரு, நம்ம இவகிட்ட சண்டை வாங்கினாலும் வாங்கணும், நம்மளை எப்படி அசிங்கப்படுத்துறா பாரு. நம்ம கூட பிறந்துபிட்டு இவ்வளோலாம் நம்ம இம்ம நாள் இவளுக்கு நல்லது கெட்டது செஞ்சதே தப்புக்கா. எப்படி நம்மளை கையை வாரி காலை வாரி விட்ட மாரி போயிட்டா பாரு. என்னத்த சொல்றது, எல்லாத்துக்கும் இருக்கு கச்சேரி. நான் அங்கே போய் வச்சுக்கிறேன். இங்கே எதுவுமே என்னால் பேச முடியாதுக்கா. கம்முனு இரு, எனக்கு ஒரு ஆத்திரம் தாங்க முடியும்.
எம்மா எக்கா மூஞ்ச சோகமாக வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி நடிக்காதக்கா, எனக்கு தெரிஞ்சு போச்சு. எக்கா நாத்தன கறிவில் நல்லா தான் வாங்கு வாங்கன்னு வாங்கி விட்டீங்க. எம்மா திமிரு, பிறந்துட்டோம் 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 பிறந்துட்டோம், ஐயோ பிறந்துட்டோம், இங்கே பிறந்துட்டோம், அங்கே பிறந்துட்டோம், நாங்கள் பிறந்துட்டோன்னுக்கிட்டு பாட்டா பாடுறாளுல. இன்னைக்கு நல்லா பாட்டா பாடுனேன். அட கடவுளை கடவுளை, நம்மளை வந்ததுலேருந்து நல்லா தான் நம்மளை ஆட்டி படைக்கிறாளுல. இதுக்கு ஒரு எண்டு காடு இல்லையா? இருக்கட்டும் இருக்கட்டும். எக்கா இந்த வழிக்கு நம்ம போய் திரும்பி வரத்துக்குள்ள இவ்வளோலாம் நம்ம வீட்டு பக்கம் கூட தலை எடுத்து வைக்காத அளவுக்கு இவ்வளோ சண்டை வாங்கி விடணுக்கா சண்டை.
எம்மா திமிர பாருட்டியா மாறுமா அவளுக்கு? திமிரு பிடிச்ச கழுட எப்படி ஏட்டி விட்றா பாரு. என்னட்ட சொல்றது, எல்லாம் என் வீட்டுக்குன்னு வந்திருக்கிறாளோ பாரு. ஆளும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு வேடம். இழுவடா இப்படி இருக்குன்னு பார்த்தா நான் பெற்ற செருக்கு இருக்கிறாள். இவ்வளோ சுத்தமாக சரியில்லை போ, ஒன்று சொல்கிறதுக்குள்ள. ஏப்பா இங்கே பாருப்பா வேணும் டிரைவர் என்ன, நீ எத்தனை மணி நேரத்துக்கு தான் ஒரே ஊரில் ஓட்டிட்டு கிடக்க போகிற? பைத்தியம் பிடிக்கிற பைத்தியம் என்னமோ ஓட்டிக்கிட்டே கிடக்கலாம் பாரு. இப்போ நான் புதுக்கோட்டை வந்துருக்குற புதுக்கோட்டை. இன்னும் எத்தனை மணி நேரம் கழிச்சு போகிறதோ தெரியல. இவனை போய் புக் பண்ணி வச்சுக்கிறான். ஏன்னா தம்பி சுப்பு போய் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு மயக்க மாத்திரை வாங்கிட்டு வா. ஆளுக்கு ஆள் போட்டு பட்டு தூங்குறோம் நாங்கள். இல்லைன்னா எங்களை விட மாட்டாளோ போல, பைத்தியக்கார ஆக்கி விட்றா போல. இவ்வளோ எல்லாம் பேசிக்கிட்டு சண்டை வாங்கிக்கிட்டு எனக்கு என்னமோ கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு கிறுக்கு. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவ்வளோ பேசிட்டு கிட்டு பைத்தியக்காரி மாதிரி தான் அலையணும், மண்டையும் பிச்சுக்கிட்டு தலையும் பிச்சுக்கிட்டு.